வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பனிரெண்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. காற்று சுழற்சியானது மாலத்தீவிற்கு சற்று வடக்கு புறமாக லட்சத்தீவிற்கும் மாலத்தீவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் காற்று குவிதலை குமரிக்கடலில் தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. குமரிக்கடலில் தொடர்ந்து இன்றைக்கு அச்சுறுத்தும் காற்று இருக்கும். குமரிக்கடலில் இன்றைக்கு ஒரு நாள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். ஆனால் மன்னார் வளைகுடாவில் காற்று அச்சுறுத்தல் இல்லை. தமிழ்நாட்டின் கரையோரத்திலும் காற்று அச்சுறுத்தல் இல்லை. குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள அரபிக்கடல் பகுதிகளில் அச்சுறுத்தும் காற்று இருக்கிறது. அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் விட்டு விட்டு வீசக்கூடிய காற்று இருக்கிறது. அதாவது குமரி முனை தொடங்கி திருவனந்தபுரம் வரைக்கும் கொஞ்சம் கடலோர பகுதிகளில் வலுவான காற்று இருக்கு. ஆழ்கடலில் இன்னும் வலுவாக இருக்கிறது. அதே போல கடையநல்லூர் வழியாக உள்ளே நுழையக்கூடிய செங்கோட்டை குற்றாலம் வழியாக நுழையக்கூடிய புனலூர் ஆரியங்காவு கணவாய் காற்று அது போய் கொல்லத்திலையும் கொல்லத்துக்கும் ஆலப்புழாவுக்கும் இடைப்பட்ட கடற்பகுதிகளில் கிழக்கிலிருந்து போய் இறங்கும் போது அந்த இடத்துல வலுவான காற்று இருக்கு. கொல்லத்திற்கும் ஆலப்புழாவிற்கும் இடைப்பட்ட காயங்குளம் பகுதியில் கடலோர பகுதிகளில் கொஞ்சம் வலுவான காற்று கிழக்கிலிருந்து கடலுக்குள் வந்து இறங்கும். ஆரியங்காவு புனலூர் பகுதியிலிருந்து வந்து இறங்கும். அது ஒரு இடம் ஒரு அச்சுறுத்தல் இருக்கு. அடுத்த இடம் பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு பொள்ளாச்சி பகுதியிலிருந்து பாலக்காட்டு கணவாய் வழியாக நுழையக்கூடிய கிழக்கு காற்று. இங்கே பொள்ளாச்சியிலலாம் காற்று தெரியாது. ஆனால் பாலக்காடு தாண்டி காற்றோட வேகம் அதிகரித்து ஒட்டாபாலம் மற்றும் பாலக்காடு தாண்டி அதோட காற்று வேகம் கூடி பொன்னானி மற்றும் திருச்சூர் இடைப்பட்ட பகுதி வழியாக கடலில் போய் இறங்கி கடலுக்குள் கொஞ்சம் வலுவான காற்றை கொடுக்கிறது. இந்த ரெண்டும் கணவாய் வழியாக போகக்கூடிய காற்று ரெண்டும், அதாவது எடை குறைந்த படகை வைத்து மீன்பிடித்தலுக்கு தான் சவால். பெரிய படகுக்கு இந்த சவால் இருக்காது. விட்டு விட்டு வீசும் காற்று கிழக்கு திசையிலிருந்து வரும். பாலக்காட்டு திசையிலிருந்து கடலுக்குள் வந்து இறங்கும். அதே போல புனலூர் ஆரியங்காவிலிருந்து கொல்லத்திற்கு வடக்கே வந்து இறங்கும். இது ரெண்டு இடம் தான் அச்சுறுத்தும் காற்று. அடுத்தபடியாக குமரிக்கும் திருவனந்தபுரத்துக்கும் இடைப்பட்ட கடற்பகுதிகளில் வலுவான காற்று இருக்கு. லட்சத்தீவு பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். லட்சத்தீவு சுற்றுவட்டாரம் முழுவதுமே வலிமையான காற்று இருக்கு.
இது மதியத்தில் சற்று வலிமை பெற்று மினிக்காய் மற்றும் கவரத்தி சுற்றுவட்டார பகுதி, மாலத்தீவிற்கும் கவரத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் மினிக்காய் பகுதிகளில் வலுவான காற்று நாற்பத்தி ஐந்திலிருந்து அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். நாளை இந்த காற்று சுழற்சி இந்த லட்சத்தீவு பகுதியை விட்டும் விலகி போய்விடும் என்பதனால நாளையிலிருந்து இந்த அச்சுறுத்தும் காற்று இருக்காது. இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு அச்சுறுத்தல் இல்லை. குமரி கடல்ல மட்டும் அச்சுறுத்தல். கேரள கடல் ஓரத்தில் இரண்டு இடத்துல கா கணவாய் பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று அச்சுறுத்தல். குமரிக்கும் திருவனந்தபுரத்துக்கும் இடைப்பட்ட, அதாவது கொல்லம், அதாவது திருவனந்தபுரம், கோவளம் மற்றும் பூவாறு, விழிஞம், கொல்லங்கோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், கடலோர பகுதிகளில் கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று. குமரி முனை குளச்சல் வரைக்கும், குளச்சல் மற்றும் தேங்காய்பட்டினம் இதெல்லாமே அப்படியே கன்னியாகுமரி முனை வரைக்கும் கொஞ்சம் காற்று அச்சுறுத்தல் இருக்கும். நாளை வரைக்கும் தான். நாளையிலிருந்து நீங்கள் அந்த இடத்துல அரபிக்கடலில் குமரி கடலில் மீன் பிடிக்கலாம். அடுத்த காற்று அச்சுறுத்தல் பெரிதாக இல்லாவிட்டாலும் வளிமண்டல சுழற்சி தான். வரக்கூடிய பதினேழாம் தேதி வருவது வளிமண்டல சுழற்சி. பெரிதாக கீழே காற்று இல்லாவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் காற்று இருக்கும், கொஞ்சம் காற்று இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து கொஞ்சம் காற்று அச்சுறுத்தல் இருக்க வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் ஆய்வறிக்கையில் வரக்கூடிய நாட்களில் நான் சமர்ப்பிக்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கனமழை பெய்திருக்கிறது. இலங்கையை விட தமிழ்நாட்டுக்கு தான் கூடுதல் மழை இருந்தாலும் மழைப்பொழிவு தொடர்கிறது இலங்கையில். இன்றைய மழைப்பொழிவு இலங்கையில் மதியத்தில் கொஞ்சம் வெயில் வந்ததும் மழைப்பொழிவு கொடுக்கும். ஆனால் பெரிதாக மழை இருக்காது. நேற்றைக்கு நேற்று முன்தினம் போல இருக்காது. நனைக்கும் மழை, தூறல் மழை இன்றைக்கு இருக்கும் இலங்கையில். அடுத்தபடியாக வரக்கூடிய நாட்களை எல்லாமே நனைக்கும் மழை, தூறல் மழை, மிரட்டும் வானிலை இருந்துகிட்டே தாங்க இருக்கும், விலகாது. ஏன்னா இந்த காற்று சுழற்சி போய் மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் இருந்துட்டு கிழக்கு காற்றையும் தெற்கு தென்கிழக்கு காற்றையும் தெற்கு காற்றையும் இலங்கை வழியாக இருக்கிறது ஒன்று காரணம். அடுத்த காற்று சுழற்சி வரப்போகுது பதினைந்தாம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கறதுக்கு. பதினைஞ்சாம் தேதியே மழைப்பொழிவு கொடுக்கும் இலங்கைக்கு. பதினைந்தாம் தேதியிலிருந்து கனமழை காத்திருக்கிறது அடுத்த காற்று சுழற்சி காரணமாக இலங்கைக்கு. தமிழ்நாட்டுக்கு தான் நனைக்கும் மழை, தூறல் மழை பதினாறாம் தேதினா பதினஞ்சாம் தேதியிலிருந்து இலங்கைக்கு கனமழை காத்திருக்கு மீண்டும். பதினாறு பதினைந்து பதினாறுலேருந்து மழை தான் இலங்கைக்கு தொடர்ந்து மழை இருந்துகிட்டே இருக்கும். பெரிதாக பாதிக்கும் மழை இல்லைன்னா கூட திடீர் திடீரென்று ஆங்காங்கே ஆங்காங்கே மழை, திடீர் மழை, திடீர் வெயில், விட்டு விட்டு மழை, அவ்வப்பொழுது மழை, குழப்ப வானிலை எல்லாமே பதினைந்தாம் தேதியிலிருந்து ஏற்படுத்த போகிறது மாத இறுதி வரைக்கும். இப்படியே கோடையில் வெயிலும் இருக்கும் மழையும் இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இந்த மாத பதினைந்தாம் தேதியிலிருந்து மீண்டும் மழை, பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு கனமழை இருக்குது. பிறகு பத்தொன்பது இருபதுல இருபத்தொன்னுல கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் மிரட்டும் வானிலை இருக்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுல மீண்டும் மழை இருக்குது. இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு மாத இறுதி வரை கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் மிரட்டும் வானிலை இருக்கும், தூறல் இருக்கும், சாரல் இருக்கும். மீண்டும் ஏப்ரல் ரெண்டு மூணு நாளில் ஒரு மழை இருக்குது. அடுத்தது தூறல் சாரல் மிரட்டும் வானிலை. அடுத்தது ஏப்ரல் பத்து தேதியிலிருந்து மே மாதம் பதினைஞ்சு தேதி வரைக்கும் இரண்டு வலுவான நிகழ்வு இருக்குது. இதில் ஒரு சாதாரண நிகழ்வு, அதாவது ஏப்ரலில் பத்துலேருந்து முப்பதுக்குள்ளே ஒரு சாதாரண நிகழ்வும் ஒரு வலுவான நிகழ்வும். அதே போல் மே மாதத்தில் முற்பகுதியில் ரெண்டு வலுவான நிகழ்வு, பிற்பகுதியில் ஒரு சாதாரண நிகழ்வு என்று ஏப்ரல் பத்திலிருந்து ஏப்ரல் மு பதினைந்துக்குள் சாரி மே பதினைந்துக்குள் ஏப்ரல் பத்திலிருந்து மே பதினைந்துக்குள் அந்த முப்பத்தைந்து நாட்களில் இரண்டு வலுவான மூன்று வலுவான நிகழ்வு இருக்கிறது. நல்ல மழைப்பொழிவு தரக்கூடியது இருக்கிறது. ஏப்ரல் முதல் வாரத்தில் முற்பகுதியில் ஒரு சாதாரண காற்று சுழற்சியும், மே இறுதியில் வெயில் அதிகரிக்கும். மே பதினைந்து தேதிக்கு மேலே கொஞ்சம் வெயில் அதிகரிக்கும். அதிகரித்து வெப்பசலன மழைப்பொழிவையும் கொடுக்கும். முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருக்கிறது. இதெல்லாம் ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆக ஏப்ரல் பத்திலிருந்து மே மாதம் பதினைஞ்சு தேதி வரைக்கும் உள்ள முப்பத்தஞ்சு நாளில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஏப்ரல் முற்பகுதியில் கொஞ்சம் வெயில் அதிகரித்தாலும் பெரிய அளவிலே ஒரு கொடூரமான வெயிலாக தெரியவில்லை இலங்கையை பொறுத்த வரைக்கும். அடுத்தபடியாக மே மாத பதினைந்து தேதியிலிருந்து தான் வெயில் கொஞ்சம் கூடும். ஆனால் ஏப்ரல் பத்திலிருந்து மே பதினைஞ்சு வரைக்கும் உள்ள நாட்டில் முப்பத்தஞ்சு நாளில் மழை இருந்தாலும் புழுக்கம் இருக்கும், மழையும் இருக்கும், புழுக்கமும் இருக்கும். இப்போ நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான புழுக்கம் நிலவும். காரணம் என்ன? நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவி வருகிற காரணத்தினாலே அது வெப்ப நீராவி. எப்படி நாம் இட்லி இடியாப்பம் அவிக்கும் போது அந்த பானையில் இருக்கக்கூடிய நீராவி எப்படி இருக்கும்? கொஞ்சம் கத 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 கதன்னு இருக்கும் வெப்ப நீராவி. அதே போல் வெப்ப நீராவி நிலநடுக்கோட்டிலிருந்து மேலே கொண்டு வந்து ஏற்றுகிறது. இதை கிழக்கு திசையிலிருந்து வடகிழக்கு திசையிலிருந்து குளிர்காற்று வந்து குளிர்விக்க வேண்டும். அது குளிர்விக்க சா நே நேரம் எடுத்துக்கொள்ளும் வரையும் அது வெப்ப நீராவி கொஞ்சம் வெப்பத்தை கொடுக்கும். குளிர்வித்து மழைப்பொழிவையும் சேர்த்து சேர்த்து கொட்டி தீர்த்தது நேற்றைக்கு மழைப்பொழிவு டெல்டா தமிழ்நாட்டிலே. அதே போல் இலங்கைக்கும் ஆங்காங்கே கொட்டி தீர்த்தது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் கோடையில் இருக்கிறது, வெயிலும் இருக்கிறது. வெயில் சராசரி, மழை சராசரிக்கு கூடுதல். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.